ஆ ரெண்டு பேருக்கும் போர் வீரருங்களுக்கு ஆ உனக்கு இங்கே காவல். அவ ஏறி மேலே படுத்துப்பான்னு அங்கே ஏறி படுத்துன்னு இருக்கிற நீ. ஏய் செவி வாயா, செவி செவி இப்படி இப்படி பார்க்குற, காதை இப்படி இப்படி நோட்டம் விடுற. சுப்பிரமணி சுப்பிரமணி, துணி இருக்குது, வீடு இருக்குது, வீடு போய் தொடப்போ. தொடக்கிறியா? வீடு தொடச்சி துணி துவைச்சி மடித்து காய வைக்கணும். காய வச்சு வெயில் மழை வந்தால் சொல்லணும் நீ, மழை வருதான்ட்டு. மழை வருமா இன்னைக்கு? ம் டே குட்டா, மழை வருமாடா? வெள்ளச்சி அவ கொம்முன்னு படுத்துன்னு இருக்காடா. பாபு சுப்பிரமணி வெள்ளச்சி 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 சுப்பிரமணி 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 வெள்ளச்சி. ம் ஷிஃப்ட்டு காலையில் ஷிஃப்ட்டு, மத்தியானம் ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட். பார்க்குறது மூணு ரெண்டு பேர். ஓரோ எங்கே போனான்டா? ஓரோ காணுமே காணுமே. அன்றைக்கி நாங்கள் போகிற டைமில் இருந்தானே அவன். ஆ அவன் நம்ம இல்லைன்ட்டு வரவே இல்லை. ஓரோ ஆ ஓரோ எங்கே போனான்? என்ன பண்ண அவனை? ஓரவை ஓரவை என்னடா பண்ண? ஒரு எறும்பை விடாத, பட்டாம்பூச்சி விடாத. நீங்கள் இருக்கிறீங்கன்னு புறாங்க வரலடா. புறா பறவைகள், பூனைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பூனைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பூனைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும். அவ்வளோதான். இங்கே விட படுத்துக்கிட்டான். ஆ இந்த சைடாக படுக்கட்டும், நீ அந்த சைடு படு, நாங்கள் நடுவில் உட்காந்து. ஆ விடமாட்டியா? உன்னுடைய இடமா இது கதவு? ம் என்ன அரண்மனை காவலன் மாதிரி படுத்துன்னு இருக்கிறீங்கடா நீங்கள் ரெண்டு பேரும். இந்த சைடு ஒருத்தர், அந்த சைடு ஒருத்தர், அரண்மனை காவலர் மாதிரி படுத்துன்னு இருக்கிறீங்க. ம் அரண்மனை டேய் குட்டா, அரண்மனை காவல்காரங்களா நீங்கள்? ஆ டேய் குட்டா பசங்களா, குட்டா பசங்களா, குட்டா பசங்களா? ஆ உங்கள் தம்பி ஊரில் இருக்கானாடா சென்னையில்? ஆ, எப்போ போய் பார்க்க போகிற சென்னைக்கு? சென்னைக்கு எப்போ போக போகிறடா? வெள்ளச்சி இங்கே இருக்கட்டும், நீ சென்னைக்கு போயிட்டு வா. குடும்பம் சென்னைக்கு போயிட்டு வான்ட்டேன்னு தம்பி மனசு கஷ்டம். நீ சென்னைக்கு போயிட்டு வாடா. தம்பியை போய் பார்த்துட்டு, தம்பி பிஸ்கெட் கொடுக்க மாட்டேன்றானா உனக்கு? ஆ, நீ பிஸ்கெட் சாப்பிட மாட்டியடா குட்டா? பிஸ்கெட் போட்டிருந்தா வெள்ளச்சி அங்கே இருக்குது, அது கூட இறங்கலை இன்னும். வெள்ளச்சி கூட பிஸ்கெட் ஓரம் வந்து சாப்பிட்டோம். ஓரம் வரட்டும் சாப்பிடும். நாளைக்கு தான் உங்களுக்கு இதோட கோட்டா முடிஞ்சுது. உங்களுக்கு மிலிட்ரி கோட்டாலாம் முடிஞ்சிடுச்சு எல்லாம். ஆ முடிஞ்சிடுச்சுடா. அளவாக தான் சாப்பிட்ணும். அப்போ தான் இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ண முடியும், அங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ண முடியும், வீட்டுக்கு வீட்டுக்கு தாவ முடியும். ம்.